சி எஸ் என் அலைவரிசை சட்டவிரோதமாக முதலீடு செய்ததாக கூறப்படும் நூற்றி ஐம்பத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை அரசு உடைமையாக்குவதற்கு கடுவெலை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. போலீசார் போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவு விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய நீதிமன்றம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. தனியார் வங்கி ஒன்றில் வேறொரு நிறுவனத்தின் பெயரால் இந்த நிதி வைப்பிலிடப்பட்டிருந்தமை விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. யாழ் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா கூட்டு வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் சந்தேக நபர்கள் ஒன்பது பேரையும் மூன்று மாதம் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கின் ஒன்பது சந்தேக நபர்களின் ஒரு வருடத்திற்கான விளக்கமறியல் கடந்த மே மாதம் பதினோராம் திகதியுடன் நிறைவடைந்ததை அடுத்து சட்டமா அதிபரால் யாழ் மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட விசேட மனுவுக்கமைவாக ஏற்கனவே இந்த வழக்கு மூன்று மூன்று மாத காலம் நீடிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து குறித்த மூன்று மாத கால காலம் இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் சந்தேக நபர்கள் இன்று மீண்டும் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மா இளஞ்செழியன் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.